ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வீட் பரோட்டா பார்க்க போகிறோம். சரி, என்ன வீட் பரோட்டா அப்படின்னா, பரோட்டா வந்து மைதாவில் செய்வோம். அதிலே வந்து நம்ம கோதுமை மாவில் செய்ய போகிறோம். அதுதான் இது. இப்போ நான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் மாவுக்கு தேவைக்கேற்ப நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பரோட்டா கூட நம்ம அடிக்கடி சாப்பிட்டா உடம்புக்கு கேடு மைதாங்கிறனால இது மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து கோதுமையில் வந்து பரோட்டா போட்டு கொடுத்தா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஹெல்த்தியானது தான், ஆரோக்கியமானது தான். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். எதுக்கு அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு பரோட்டா, அதுக்காக தான் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெய் சேர்த்ததோட உப்பையும் நெய்யையும் நல்லா பிசைஞ்சிட்டதுக்கப்புறம் நம்ம ஆயில் சேர்த்து பிசைஞ்சு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து முட்டை போட்டு சில பேர் பிசைவாங்க. நான் முட்டையெல்லாம் போடலை, சும்மா தண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். நீங்கள் கொஞ்சம் little bit little bit water add பண்ணி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம எப்படி வந்து பரோட்டா மாவு பக்குவத்தில் பிசைஞ்சுக்கணுமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கணும். உங்களுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அந்த பக்குவத்தை காமிக்கிறேன். ஸோ இந்த பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் வர வரன்னு தெரிஞ்சிச்சுன்னா லைட்டாக ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் நீங்கள் அதில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம வந்து கண்டிப்பாக நீங்கள் 2 ஹவர்ஸ் அப்படியே நீங்கள் விட்டுடணும். உடனே நீங்கள் போட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப ஹார்டாக போயிடும், உங்களுக்கு பரோட்டா வராது. ஸோ ஒரு 2 ஹவர்ஸ் வச்சதுக்கப்புறம் நம்ம 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம வந்து பரோட்டா தேய்ச்சி போட்டோம்னா நமக்கு சூப்பரான நல்லா சாஃப்டான உங்களுக்கு வீட் பரோட்டா உங்களுக்கு ரெடி ஆயிரும். சரி, இதை நம்ம அப்படியே வந்து வச்சிடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து நான் 2 மணி நேரம் நல்லா இது வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக 2 ஹவர்ஸ் வைக்கணும். இப்போ நம்ம பால் பாலாக நம்ம பிடிச்சிடலாம். கொஞ்சம் ட்ரை மாவு நான் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் டிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு நம்ம பரோட்டா வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு அப்போ தான் நல்லா வரும். ஸோ இப்போ வந்து தேய்ச்சிடலாம். ஸோ நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
அதாவது நம்ம பேப்பர் விசில் செய்வோம் பார்த்தீங்களா, நம்ம சும்மா குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு வந்து சேர்த்து கொடுப்போம். அது மாதிரி மடிப்பு அழகாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் உங்களுக்கு அழகாக வரும். அந்த வீட் பரோட்டா அப்போ தான் நமக்கு லேயர் லேயராக கிடைக்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லேயர் வச்சுனதுக்கப்புறம் ஸோ நான் செய்கிற ஃபார்மேட்லேயே செஞ்சால் தான் உங்களுக்கு லேயரும் கிடைக்கும், உங்களுக்கு பரோட்டாவும் கிடைக்கும். ஸோ இது மாதிரி வச்சுருங்க.
இருங்க இருங்க.
ஸோ இது மாதிரி நம்ம ரோல் பண்ணி வச்சதுக்கப்புறம் இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி போட்டுக்கலாம். ஸோ பரோட்டாங்கும் போது இப்போ நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு இந்த லேயர் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு அழகாக கிடச்சிருக்கு. இது நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல்லை வந்து நான் ஆல்ரெடி ஹீட் பண்ணிக்கிட்டேன். நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த பரோட்டா வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் அடுத்த மெத்தட், அதாவது இன்னொரு லேயர் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஸோ நான் மொத்தம் 3 டைப்ஸ் ஆஃப் லேயர் வந்து போட்டு காமிக்க போகிறேன், எப்படி லேயர் வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தாச்சு, இது வந்து செகண்ட் டைப்பு.
ஓகே, இதில் வந்து காட்டுங்க, பாஸ் பண்ணிடுங்க.
ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் போட்டோம்ல அந்த பரோட்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இங்கே பாருங்கள், நமக்கு வீட் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. பரோட்டா சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வீட்டில் கோதுமையில் போட்டு கொடுங்க, அதுதான் ஹெல்த்தி, நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கு நீங்கள் மைதா வேணான்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து அப்படியே மைதாவில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே பரோட்டா மாதிரி தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைப் வந்து பரோட்டா அந்த ஃபஸ்ட் லேயர் போட்டு நம்ம எடுத்துட்டோம். இது வந்து செகண்ட் டைப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எப்பவும் போல் பரோட்டா வந்து நல்லா தேய்ச்சி மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு நைஃப் இருக்குல்ல, கத்தி வச்சு இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு நிறைய லேயர் கிடைக்கும். ஸோ இதே மாதிரியே ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க.
ஸோ இது மாதிரி பரோட்டா ஃபுல்லும் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரோல் மாதிரி சுற்றிடுங்க. அவ்வளோதான். சுற்றினதுக்கப்புறம் இது மாதிரி உங்களுக்கு லேயர் வந்து இது நிறைய கிடைக்கும். இது வந்து அந்த லேயர் பரோட்டா இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து செகண்ட் டைப் தான் இது. ஸோ இங்கே பாருங்கள், இது மாதிரி நமக்கு வந்துடும், கிடச்சிரும். ஸோ இதுக்கப்புறமா இதை நம்ம தேய்ச்சி போடும் போது கொஞ்சம் லேசாக ஆயில் தேய்ச்சிட்டு தேய்ச்சி போடுங்க, அப்போ தான் வரும். அப்படி தேய்ச்சி போடும்போது உங்களுக்கு நிறைய லேயர் கிடைக்கும். ஸோ இதையும் தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம இதையும் வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து உங்களுக்கு பார்க்கும்போது கூட தெரியாது, பட் இதில் நிறைய லேயர் இருக்குது. நம்ம சுட்டு பரோட்டாவை எடுக்கும் போது தான் அதில் உள்ள லேயர்ஸ் நமக்கு தெரியும். இது ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்குவோம். ஸோ நம்ம செகண்ட் டைப்பில் போட்ட அந்த லேயர் வீட் பரோட்டா நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் சுட்டு எடுத்துட்டாச்சு. ஸோ இப்போ அடுத்து உங்களுக்கு நான் தேர்ட் டைப் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். தேர்ட் டைப்புக்கு கொஞ்சம் மாவு வந்து கூடுதலாக எடுத்துக்கோங்க. மாவு நிறையா எடுத்து பெரிய பாலாக எடுத்து ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் மாவு அப்ளை பண்ணி, ட்ரை மாவு அப்ளை பண்ணி, சேம் டைம் ஆயில் அப்ளை பண்ணி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இது ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணிடணும். ரோல் பண்ணிவிட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரியே பண்ணிடணும். இது ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க, ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த பாதியை வந்துட்டு ஃபுல்லாக உங்கள் ஹேண்டை வச்சு புஷ் பண்ணிடுங்க. அப்போவே உங்களுக்கு வந்து லேயர் கிடைக்கும். ஸோ அந்த லேயர்லாம் அதை அந்த லேயர் திரும்ப தேய்ச்சி நம்ம தோசைக்கல்லில் போட்டு வாட்டி எடுத்தால் நமக்கு third type of layer parotta நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம புஷ் பண்ணதோட திரும்ப நமக்கு கிடைச்ச அந்த இதை வந்து ஃபுல்லாக தேய்க்கணும். நமக்கு அந்த அதுலேயே வந்து லேயர் நமக்கு ஃபார்ம் ஆகிடும். இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம தோசைக்கல்லில் போட்டு வாட்டி நம்ம எடுக்க வேண்டியதான். நமக்கு சூப்பரான வீட் பரோட்டா நமக்கு ரெடி ஆயிரும். தான் நல்லா பரோட்டா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு வந்து 3 டைப் ஆஃப் லேயர் பரோட்டா எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிச்சேன்.
ஃபைனலாக நம்ம எப்பவும் போல் பரோட்டாவை வந்து கையில் வச்சு அடிப்போம். பரோட்டா சாஃப்ட்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கையில் வச்சு நம்ம அடிப்போம். அதே மாதிரி தான் இது வந்து நம்ம அந்த பரோட்டா செஞ்சதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி கையில் வச்சு அடிச்சிக்க வேண்டியதான். இது ஃபுல்லாக நூல் பரோட்டா அப்படிங்கிறதுனால இது உங்களுக்கு அழகாக இந்த சாஃப்டாக இங்கே பாருங்கள், அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி நூல் பரோட்டா, அதாவது லேயர் பரோட்டா வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த 3 டைப்ஸை நீங்கள் வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும்.
சூப்பரான வீட் பரோட்டா, லேயர் பரோட்டா.
செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் இந்த மாரி வச்சுக்கலாம்.
Okay friends, thank you.
இப்படி வச்சுருங்க. இந்த இதுதான்.